அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரமலானுடைய மிக பலமுள்ள அமலை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அமல் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஆயுதமாக இன்ஷா அல்லாஹ் செயல்படும். குர்ஆனினுடைய இதயம் சூரா யாசீன். சூரா யாசீனினுடைய இதயம் எது? ஸலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற ஆயத். ஸலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமினுடைய ஆமிலாகக்கூடிய முறை என்ன? தாங்கள் தனிமையில் அமர வேண்டும். மேலும் வெள்ளை அல்லது பச்சை ஆடை அணிந்து கொள்ளுங்கள், ஒரு முசல்லா. மேலும் தஸ்பீகை தாங்கள் கையில் எடுத்துக்கொள்ளணும். இதில் வந்து அந்த கவுண்டர் வைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. தஸ்பீ இந்த சாதாரணமாக மணி உள்ள தஸ்பீ இருக்கு இல்லைங்களா, அந்த மணி உள்ள தஸ்பீகை தாங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் நறுமணம் பூசிக்கொள்ளணும். இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தடவைகள் பன்னிரெண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த ஸலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமை ஓதணும். தாங்கள் பன்னிரெண்டு நாட்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தடவை நிறைவு செய்கிறீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழாயிரம் முறைகள் இதனுடைய ஆதத் பூர்த்தியான பிறகு இன்ஷா அல்லாஹ் தாங்கள் இதனுடைய ஆமிலாகி விட்டீர்கள். பதிமூணாவது நாள் இஃப்தாரில், இது ரமதானில் செய்யக்கூடிய அமல் இது. பதிமூணாவது நாள் இஃப்தாரில் இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய சக்திக்கு தகுந்தபடி சமைத்து தாங்கள் ஃபாத்திஹா கொடுங்க. மேலும் கண்டிப்பாக அந்த ஃபாத்திஹாவில் இனிப்பை பங்கிடுமாறு சொல்கிறாங்க. ஃபாத்திஹா கொடுக்குறன்னா என்ன? ஒன்றும் இல்லை, நம்மளுடைய இயன்றளவு நம்ம சமைத்து அதை மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறது. பங்கிட்டு கொடுக்கும்போது அந்த நிய்யத்தாக நான் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற அற்புதமான ஆயத்தினுடைய ஆமிலாகி இருக்கிறேன். யாழ்லா இந்த கலிமாவினுடைய ஆமிலாக என்னை ஆக்கி இதனுடைய பரிபூர்ணமான பலனை உலகத்திலும் மறுமையிலும் என்னை அடையச் செய்வாயாக என்பதாக அல்லாட்ட துவா செய்து கொள்ளணும். இந்த பன்னிரெண்டு நாட்கள் இந்த அமலை தாங்கள் பூர்த்தி செய்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு ஏதேனும் ஒரு நேரத்தில் தாங்கள் தினசரி நூற்றி பதினோரு முறை தினசரி இந்த சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமை ஓதி வரணும். அதனுடைய பலன் உங்களுக்கு தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டி சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமினுடைய ஆமிலாகுவதற்காக இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது தடவைகள் பன்னிரெண்டு நாட்கள் ஓதுறோம் இல்லைங்களா, அதனுடைய நேரமாக மூன்று நேரங்களை குறிப்பிடுகிறார்கள். முதலாவது ஃபஜ்ருக்கு பிறகு தாங்க ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவது அசர் முதல் மக்ரிப் வரை, அசர் டு மக்ரிபுக்குள்ள தாங்க இதை ஓதலாம். மூன்றாவது இஷாவிலிருந்து தஹஜுத் வரை, இஷாவிலிருந்து தஹஜுத் வரை அந்த மூன்று நேரங்களில் ஏதேனும் ஒரு நேரத்தில் அதை குறிப்பிடுங்க. ஒரு நாள் ஃபஜ்ருக்கு அப்புறம், ஒரு நாள் இஷாவுக்கு அப்புறம் அப்படி செய்யாதீங்க. தினசரி ஏதேனும் ஒரு நேரம், அந்த நேரத்தில் தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்கள். இது ரமதானுக்குரிய சிறப்பான அமல் இது. சரி, இதை ஓதி ஆமில் ஆயிட்டோம், இதுக்கப்புறம் என்னென்னலாம் இதில் ஓத முடியும்? எதற்கு வேண்டுமானாலும் ஓதலாம். இதுக்குத்தான் ஓதணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. குடும்பத்திற்கு தேவையான எதற்கு வேண்டுமானாலும் ஓதி நீங்கள் ஊதி விட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் குடும்பத்திற்குள்ளாக எல்லா விதமான பிரச்சனைகளும் இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாக லேசாகும். உதாரணமாக ஒருத்தருக்கு டிப்ரெஷன் இருக்குது, அல்லது ஆன்சைட்டி இருக்குது, அல்லது அவங்க ஏதாவது ஒரு இஸ்திஹாரா செஞ்சுருக்காங்க, அதுக்கான தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கல, அல்லது ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. வெறும் முந்நூற்றி முப்பத்தி மூன்று முறை தங்களால் முடிஞ்சால் தஹஜத்தினுடைய நேரத்தில் இந்த சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமை ஓதுங்க.
இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கோ அல்லது தங்களுடைய குடும்பத்தார்களுக்கோ இந்த டிப்ரெஷன் ஆன்சைட்டியிலிருந்து இருபத்தி ஒரு நாட்களில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்கு வெளியேற்றத்தை தந்துடுவான், ஆரோக்கியத்தை தருவான். மேலும் ஏதேனும் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, அந்த குழப்பத்திலிருந்து வெளிவரணும், இஸ்திஹாரா அவங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கணும். அதே இருபத்தி ஒரு நாட்களில் அவர்களுக்கு அதற்கான விளக்கம் கிடைத்திரும் இன்ஷா அல்லாஹ். தங்களால் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அதை செய்ய முடியலையா, ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட நேரம். ஆனால் இந்த முன்னூற்றி முப்பத்தி மூன்று முறை தாங்கள் இதனுடைய ஆமிலான பிறகு செய்யக்கூடிய அமல் இது. அதே போல் நோயிலிருந்து விடுதலை பெற, நமக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்குது அல்லது நம்ம வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு நோய் இருக்குது, வெறும் இருநூறு முறைகள் தாங்கள் இதனுடைய ஆமிலான பிறகு வெறும் இருநூறு முறைகள் ஸலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்று ஓதி ஒரு தண்ணீரில் ஊதி குடித்தால் அல்லது குடிக்க கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய நோயிலிருந்து அவர்களுக்கு ஷிஃபா கிடைச்சிரும். அதே போல் இதனுடைய ஆமிலான பிறகு திருமணத்திற்காக வீட்டில் யாருக்கும் வரன் தேடுறாங்க, அல்லது தனக்கு தானாகவே ஒருத்தர் இதனுடைய ஆமிலான பிறகு திருமணத்திற்காக நல்ல வரன் தேடுறாரு, இன்ஷா அல்லாஹ் வெறும் முந்நூறு தடவைகள் தினசரி இருபத்தி ஒரு நாட்கள் முந்நூறு தடவைகள் அவருடைய திருமணம் நல்லபடியாக நடக்கும், நல்ல வரன் அமையும் இன்ஷா அல்லாஹ். இதுபோல எந்த காரியத்திற்கு வேண்டுமானாலும் ஏதாவது ஒரு மஷூரா சார்ந்து இயங்குறீங்க அல்லது வந்து உடல் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ இரநூறு முறைகள். அல்லது உங்களுடைய மனம் சார்ந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, டிப்ரெஷன் ஆன்சைட்டி போல், அப்போ முந்நூற்றி முப்பத்தி மூன்று முறைகள். திருமணம் விஷயம் மாதிரி தடைகள் நீங்கணும் நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம், முந்நூறு முறைகள். நோய்வாய்ப்பட்டிருக்கார் அதுலேருந்து வெளியே வரணும், இரநூறு முறைகள். அப்போ இந்த அமைப்பில் முந்நூற்றி முப்பத்தி மூணு, இரநூறு, முந்நூறு ஆமிலான பிறகு இதை ஓதுவதற்கு ஒரு கால் மணி நேரத்திற்கு மேலே ஆகாது இன்ஷா அல்லாஹ். இது ரமதானுடைய மாதம், தஹஜுத் நமக்கு இலகுவாக தினசரி கிடைக்கும், இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தடவைகள் பன்னிரெண்டு நாட்கள். மேலும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன், டெய்லி இதை ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தொரு முறை செலவாத், பின்னாடி இருபத்தொரு முறை செலவாத், முன்பின் இருபத்தி இருபத்தொரு முறை செலவாத், ஏதாவது ஒரு செலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. இது அற்புதமானது. இதை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, இது ஒரு நூறு ஆட்டம் பாம்புகளுக்கு சமமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்தளவுக்கு இதில் விஷயம் உள்ளது, ரொம்ப அதிகமான பவர் கொண்டது. தாங்கள் எதற்கு வேண்டுமானாலும் முதலாம் சலாமுன் கோலமி ரபிர் ரஹீம், தாங்கள் எதற்கு வேண்டுமானாலும் முதலாம் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ஏழு சலாம்கள் கொண்ட அமல், கண்டிப்பாக அதையும் பாருங்க, அற்புதமான அமல் அது, மிக சிறந்த அமல், வாழ்நாள் முழுக்க ஒருவருக்கு ஞாபகம் இருக்க வேண்டிய அமல் அது. ஒருவர் இந்த சலாமுன் கௌலமி ரபி ரஹீமினுடைய ஆமிலான பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அழகிய பயனுள்ள கனவுகள் வர ஆரம்பிக்கும். சிலருக்கு கஷ்ஃப் போன்ற அகக்கண் திறப்பதற்கும் வாய்ப்புண்டு என்பதாக சொல்றாங்க. மேலும் இந்த அமல் உலகத்திற்கு மட்டும் பயன்பெறக்கூடிய அமல் அல்ல, இன்ஷா அல்லாஹ் மறுமையிலும் உயர்ந்த தரஜாக்களை கொடுக்கக்கூடிய அமல் என்பதாகவும் சொல்றாங்க. மேலும் இந்த என்டையர் வீடியோ இதனுடைய ஐ பட்டன், மேலும் கடைசியில் என் கால்லையும் ரமதான் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே போட்ட அற்புதமான அமல்கள் சம்பந்தமான வீடியோஸை இன்ஷா அல்லாஹ் லிங்க் செய்கிறேன், அதையும் பார்த்தாங்க ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ள மாதமாக, அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய மாதமாக அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் ஆக்கி தந்தல் புரிவானாக.
ஆரோக்கியத்தோடு இந்த ரமலானை கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தையும் இந்த ரமலானுக்கு பிறகான நாட்களை நமக்கு பயனுள்ள நாட்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. இப்புனிதமிக ரமதான் மாதத்தில் தங்களுடைய ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ளதாக அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய அற்புதமான மாதமாக நமக்கு ஆக்கி தந்தல் புரிவானாக. அவனது பாதுகாப்புகளை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.